அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் தை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்த பஞ்சமி திதி ரொம்ப அருமையான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இன்றைய சூரிய உதயத்தில் சதுர்த்தி திதி இருக்குது. செவ்வாய்க்கிழமை அன்று சதுர்த்தி திதி இருந்தால் அதற்கு அங்காரக சதுர்த்தி மற்றும் பௌம சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த தினத்தில் நாம் செய்கின்ற பூஜைகள், யாகங்கள், தீபங்கள், கோவில் தரிசனங்கள், ஸ்நானம் மற்றும் ஜபம் இது எல்லாமே நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் பஞ்சமி திதியும் வைப்பதினால செவ்வாய்க்கிழமை, தை வெள்ளிக்கிழமை மற்றும் தை செவ்வாய்க்கிழமைகள் ரொம்பவே விசேஷமானது. அதில் பார்த்திங்கன்னா தை செவ்வாய் மற்றும் பஞ்சமி திதி வந்திருக்கு. அம்பாளை வணங்குவதற்கு இதைவிட ஒரு உத்தமமான உன்னதமான நாள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இன்றைய தின வழிபாட்டை நாம் பார்க்கலாம். அருகில் ஏதாவது ஒரு அம்பாளினுடைய சன்னிதானம் இருந்தால், பொதுவாக பார்த்திங்கன்னா கிராம தேவதை சன்னிதானங்கள் இருக்கும். அந்தந்த கிராமங்களுக்கு எல்லைகள் இருக்கும். அங்கே பார்த்திங்கன்னா எல்லையம்மன், போச்சியம்மன், மாரியம்மன் இப்படி இருப்பாங்க. அவர்களை போய் நாம் பார்த்து தரிசனம் பண்ணி நம்மால் இயன்ற ஏதாவது ஒன்று அம்பாளுக்கு இருக்காதா, நாம் கொடுத்து தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. அம்பாள் தான் நமக்கு தருவது. அவள் தந்ததை அவர்களுக்கு நாம் சமர்ப்பணம் செய்வது. ஒரு பூ வாங்கி போய் நாம் கொடுத்துட்டு அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் நீ நிம்மதியாக பார்க்கணும் தாயே அப்படின்னு வேண்டிட்டு வரலாம். அல்லது தீபமாவது நாம் ஏற்றிட்டு வரலாம். வாராகி அன்னையினுடைய சன்னிதானம் இருந்தால் ரொம்ப சிறந்தது. ஏன்னா பஞ்சமி, அதனால் வாராகி அன்னையை நாம் தரிசனம் செய்யலாம். வீட்டிலையே பானகம் நிறைய கரைத்து கொண்டு போயிட்டு அம்பாளுக்கு நைவேத்தியம் வச்சுட்டு அங்கு வருகின்றவர்களுக்கு அந்த பானகத்தை நாம் கொடுக்கும்போது அவர்கள் வாங்கி குடிப்பார்கள் இல்லையா? அதில் யார் மேலேயாவது வாராகி அம்பாள் ஆவாகனமாகி அந்த அம்பாள் குடிப்பாங்க. அப்படி குடிக்கும்போது நமக்கு அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். இது அதிர்ஷ்டம் இருப்பவர்களுக்கு மட்டுமே நடக்கும். ஏன்னா அம்பாள் நம்முடைய பிரசாதத்தை அதாவது வாங்கிக்கணும் அப்படின்றதுக்காக யாரோ ஒரு ஸ்திரீ மேலே அந்த அம்பாள் ஆவாகனமாகி வாங்கி குடிப்பாங்க. அந்த மாதிரி குடித்தாங்க அப்படின்னா அதை விட ஒரு அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால் அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். இப்படியெல்லாம் நாம் செய்யலாம். மாலை நேரத்தில் வீட்டில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த 8லேருந்து 9 அப்படின்னு சொல்லும்போது அந்த நேரம் எங்களுக்கு அதாவது அந்த நேரத்தில் கும்பிட முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் 6 மணிக்கு மேலே இருட்டு ஆன பிறகு வந்து நீங்கள் கும்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வேலைக்கு போகிறோங்க, எங்களால் மாலையிலேயே கும்பிட முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. காசியில் பார்த்தீங்கன்னா காலையில் 5:30 மணிக்குள்ளே வாராகி அம்பாளினுடைய சன்னிதானத்தை மூடிடுவாங்க. அதாவது இருட்டு இருக்கும்போது பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே வாராகி பூஜைகளை வந்து செய்வாங்க. அந்த மாதிரி கூட நாம் வந்து செய்யலாம். காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வெளிச்சம் வருவதற்கு முன்பாகவே வாராகியினுடைய பூஜைகளை செய்யலாம். வாராகி பூஜையினுடைய அந்த ஒரு அம்சம் என்ன அப்படின்னா இருட்டு நேரத்தில் செய்வது. அதுதான் பானகத்தை கரைத்து வைத்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்வது, தூபம் வந்து நிறைய போடுவது, இந்த மாதிரி செய்யலாம். அடுத்து பூமிக்கு அடியில் விளைந்த காய்கறிகள் வந்து நம்ம அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்யலாம். அந்த காய்கறிகளால் சாதம் கூட பிசிபேலாபாத் இருக்கு இல்லையா, நிறைய காய்கறிகள் போட்டு சாம்பார் சாதம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. அந்த மாதிரியும் நாம் செய்யலாம். அல்லது காய்கறிகளையே பிரசாதமாக வச்சு மறுநாள் நாம் அதை வந்து சமைச்சும் வந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி நாம் செய்யும்போது அம்பாளியினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். இன்றைய தினத்தை வந்து யாருமே விடாதீங்க. அப்படி வந்து சதுர்த்தி, இப்படி ஒரு பஞ்சமி, அடுத்து வந்து தை செவ்வாய், இப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு அம்பாலை இன்றைய தினம் நாம் வந்து தரிசனம் செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது எளிமையான பரிகாரம். என்னால் இன்னும் நல்லா செய்ய முடியும் அப்படின்னா பானகம் கரைத்து 4 பேருக்கு தருவது, வீட்டில் நல்ல தூபம் போட்டு காய்கறிகளை வந்து அம்பாளுக்கு வைப்பது. அடுத்து வேர்க்கடலை அப்படின்னா அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால் வேர்க்கடலை உருண்டை, பர்பி இதெல்லாம் வந்து அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்வது. சிகப்பு வண்ணத்தில் இருக்கின்ற மலர்களை அம்பாளுக்கு வந்து நாம் சாற்றுவது. இந்த மாதிரி நம்முடைய பக்தி அதை வச்சு அம்பாளுக்கு நம்மால் என்ன செய்ய முடியுமோ அது செய்யலாம். ஆஃபீஸில் இருக்கோம், பிரயாணத்தில் இருக்கோம், பஸ்ஸில் இருக்கோம், ட்ரெயினில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் தியானம் செய்யலாம். தியானம் செய்து மானசீக பூஜையை வந்து செய்யலாம். மானசீக பூஜை எல்லா பூஜைகளை விட உத்தமமானது. அப்படின்னா எப்படி அப்படின்னு கேட்டால், ஏதோ ஒரு பூஜையை நாம் செய்கிறோம், ஏதோ ஒரு பொருள் இல்லைன்னா மனசு வந்து நமக்கு கலங்கும். ஐயோ இது இல்லையே, அவங்க இதெல்லாம் வச்சு செஞ்சாங்களே அப்படின்னு நம்முடைய மனம் வந்து கலங்கும். அந்த நிலையை தாண்டி எது இருந்தாலும் இல்லைன்னாலும் எல்லாத்துக்கும் பிரதானமானது பக்தி. அது என்னிடத்தில் இருக்குது அப்படின்னு இருந்த இடத்திலேயே அமர்ந்து எல்லா பொருட்களையும் நாம் வந்து நம்மிடத்தில் இருப்பதாக பாவனை செய்து மானசீக பூஜை செய்வது அப்படின்றது எல்லா பூஜைகளை விட உத்தமமான பூஜை. அதற்கு தேவையானது ஒன்றே ஒன்று, பக்தி மட்டும்தான். ஒரு ரூபாய் கூட தேவையே கிடையாது. அதனால் பக்தி வச்சு நம்ம கண்மூடி தியானம் செய்து அந்த தியானத்தில் மானசீக பூஜை செய்யும்போது எல்லா பூஜைகளை விட சிறந்தது தியானம், தியானத்தை விட சிறந்தது மானசீக பூஜை, மானசீக பூஜையை விட சிறந்தது தியானம். இப்படி இரண்டையும் வந்து நம்ம பிரிக்க முடியாது. அந்த அளவுக்கு அதாவது சக்தி. எப்படி அப்படின்னு கேட்டால், இல்லை இவங்கக்கிட்ட இது இருக்குது அது இருக்குது, நம்மால் இது அம்பாளுக்கு செய்ய முடியலையே அப்படின்னு நம்ம கஷ்டப்படாத, நம்முடைய மனம் ஒரு மேன்மை நிலையை அடைந்து எது இருந்தாலும் என்ன, இல்லை என்றாலும் என்ன, எல்லாம் ஒன்றுதான், மனம்தான் காரணம் அப்படின்ற நிலைக்கு நாம் வருவது அதுதான் மானசீகமான ஒரு பூஜை. அந்த பூஜையை கூட நாம் செய்யலாம். ஒவ்வொரு பஞ்சமி, அதாவது வளர்பிறை தேய்பிறை இரண்டு பஞ்சமிகளும் வாராகி அன்னையை வழிபாடு செய்யும்போது அந்த அம்பாள் நாம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நம்மை காத்து ரட்சித்து அருள் புரிவாங்க. இதற்கு முன்பாக ஒரு பதிவில் வாராகி அன்னையினுடைய சகஸ்ரநாமம் படிங்க, அந்த மாதிரி முடிஞ்சால் படித்து குங்குமார்ச்சனை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சகஸ்ரநாமம் அப்படின்னு சொல்வது 1000 நாமங்களை கொண்டது. அந்த 1000 நாமங்களையும் ஒரு 48 நாட்கள் நாம் உச்சரித்து அம்பாளுக்கு பானக நைவேத்தியம் வைக்கும்போது நம்முடைய கர்ம வினைகள் எவ்வளவு பெரிய மலையாக இருந்தாலும் அது கண்டிப்பாக குறையும். அதனால் உங்களுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது முயற்சி செய்து பாருங்கள். அதனால் வருகின்ற பலன், அதனால் வருகின்ற ஒரு மன திருப்தி, அதை நாம் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. அது அனுபவிப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் முடிந்தவர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிடம் 30 நிமிடம் தான் ஆகும். 24 மணி நேரத்தில் அம்பாளுக்காக ஒரு 25 நிமிடங்கள் நம்மால் ஒதுக்க முடியாதா? இந்த மாதிரி செய்யும்போது நமக்குள்ளே என்ன ஏற்படும் தெரியுமா? அம்பாள் கண்டிப்பாக நமக்கு செய்வாங்க, செய்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு, அதாவது நம்முடைய அம்மா நமக்கு எப்படி செய்வாங்களோ, நாம் எப்படி உரிமையோடு கேட்போமோ அந்த மாதிரி அம்பாள் நமக்கு செய்வா அப்படின்ற ஒரு பரிபூர்ண நம்பிக்கை நமக்கு வந்துடும். நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. அந்த நம்பிக்கை இருந்தால் நம்மளால் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் அம்பாளுக்கு நம்ம கிட்ட போகணும் அப்படின்னா அவளுக்கு ரொம்ப பூஜைகளை செய்ய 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 நம்முடைய மனம் அவளுடைய பாதங்களுக்கு சென்றுவிடும். அப்பொழுது நமக்கு நம்பிக்கை என்பது ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.